சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ் வந்துட்டு ஈஸ்வரி கிட்டக்க சொல்கிறாங்க, நான் உங்கள் மகனை பற்றி யார்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கணும்னா உங்கள் மகன் கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர் பக்கமே இருக்கக்கூடாது, தலைமறைவாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. சரி தமிழ், நீ யார்கிட்டையும் என் மகனை பற்றி சொல்லாத, அவன் வாழ்க்கையே வீணாக போயிரும் தமிழ், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் தமிழை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசவும் தமிழ் வந்துட்டு வசந்தி கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிடறாங்க. இங்கே தமிழ் வீட்டுக்கு கிளம்பி போகவும் ஈஸ்வரி வந்துட்டு போஸை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. லூசு பயலே, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையாடா, கண்ட கண்ட கெட்ட பழக்கத்தை எல்லாம் பழக்கிட்டு வந்து இப்போ கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டியாடா. இன்னைக்கு மட்டும் நான் இல்லைன்னா சேது வந்து நேரம் உன்னைய கொன்னே போட்டிருப்பான். மாமாவை நீ கொல்ல முயற்சி பண்ணது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சுன்னு இந்நேரம் உன்னைய கொன்னே போட்டிருப்பான். மாமாவை நீ கொல்ல முயற்சி பண்ணது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சுதுன்னு வையி, நீ இந்நேரம் உசுரோடே இருந்திருக்க மாட்டாடா பாவி பயலே, நான் சொல்றத கேளு, இப்பவே இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிரு. தமிழ்ச்செல்வி கையில காலில் விழுந்து அவ வாயை மூடி வச்சிருக்க, நீ ஏதாவது பண்ணி திரும்பவும் ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாத, கொஞ்ச நாளைக்கு நீ இந்த பக்கமே வராம வேற பக்கம் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்க போஸ் வந்துட்டு, அம்மா என் கையில காசே இல்லை, நான் எங்கம்மா போறதா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும் உடனே ஈஸ்வரி வந்துட்டு கையில கிடக்கிற வளையல கலட்டி கொடுத்து, இதை விப்பியோ இல்லை அடகு வைப்பியோ எனக்கு தெரியாது, ஏதாவது பண்ணி நல்லபடியா இங்க இருந்து போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே போஸும் வளையல வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. அடுத்து மறுநாள் ஆகவும் டாக்டர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்கத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவர் நல்லபடியா இருக்கிறாரு, அவர் இப்ப கண் முழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமாயிருது. சேதுவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நான் இப்போ போய் அப்பாவை பார்க்கலாமான்னு சொல்லிட்டு சேது டாக்டர் கிட்ட கேட்கவும், ஆ நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கும் சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாருமே வந்துட்டு ராஜாங்கத்தை பார்க்க போறாங்க. அப்பா உங்களுக்கு என்னப்பா ஆச்சு, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சோ, நாங்களாம் ரொம்பவே பயந்துட்டோம்ப்பா, நீங்க ஏன்பா இப்படி தனியாலாம் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்டக்க கேட்குறாரு. ஒன்றும் இல்லை சேது, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் இங்கே சேது வந்துட்டு யாருப்பா உங்க மேலே கார் ஏத்துனதுன்னு சேது கேட்கவும் ராஜாங்கம் ஐசியூவால இருக்கும்போது அவர் மயக்கத்தில் இருந்திருக்கிறாரு, ஆனால் அவர் கண் முழிக்கலையே தவிர அவரை சுற்றி நடக்கிறது எல்லாமே அவருக்கு கேட்டிருக்கு. போஸும் வந்து ராஜாங்கத்தை கொல்ல நினைச்சது, ஈஸ்வரியும் தமிழும் பேசினது, கடைசியாக ஈஸ்வரியும் தமிழும் சேர்ந்து ராஜாங்கத்தை காப்பாற்றின விஷயம், இப்படி எல்லாமே வந்துட்டு ராஜாங்கம் காதில் கேட்டிருக்கு.
இதை வந்து ராஜாங்கம் வந்துட்டு நினைவுபடுத்தி பார்க்குறாரு. சேது என்னைய கொல்ல முயற்சி பண்ணது வேற யாரும் இல்லை சேது, இந்த போஸ் தான் என்னைய காரை வச்சு அடிச்சு கொல்ல முயற்சி பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஸ்பத்திரிக்கே வந்து என்னை மறுபடியும் கத்தியை வச்சு குத்தி கொல்ல பார்த்துருக்கான் சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எல்லா விஷயத்தையும் சேது கிட்ட சொல்றாரு. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிராங்க. இங்க சேது வந்துட்டு அப்பா என்னப்பா சொல்றீங்க போஸா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். ஆமா சேது, போஸ் தான் வந்து என்னைய கொல்ல பார்த்தான், கத்திய வச்சு குத்தவ பார்த்துருக்கான். ஆனா தமிழ் செல்வியும் உங்க சித்தியும் சேர்ந்து தான் என்னைய காப்பாத்துனாங்க. இன்னைக்கு தமிழ் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் உசுரோடையே இருந்திருக்க மாட்டேன். இன்னொன்று ஈஸ்வரிக்கும் இதுல முழு பங்கு இருக்கு. நேற்று போஸ் என்ன குத்த வரும்போது தமிழ்ச்செல்வியும் ஈஸ்வரியும் தான் என்னைய போஸ் கிட்ட இருந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்தா ராஜாங்கம் ஒன்று விடாம சொல்லிடுறாரு. இதை கேட்டுக்கிட்டு சேது ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. இன்னைக்கு அந்த போஸை நான் சும்மாவே விட மாட்டேன்ப்பா, அந்த போஸ் இனி உயிரோட இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சேது கோபத்தோட சொல்லவும் உடனே ஈஸ்வரி போய் சேது காலில் விழுறாங்க. ஐயா சேது விட்டுடியா, நான் அவனுக்கு புத்திமதி சொல்லி அவனை அடிச்சிட்டேன் ஐயா, சேது அவன் இங்கே எங்கே இருக்கானே எனக்கு தெரியாதியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சேது காலில் விழுறாங்க. போஸ் பயலா இப்படிலாம் பண்ணுனா அவனை சும்மாவே விடாத சேது, இப்படிப்பட்ட பிள்ளை எனக்கு தேவையே இல்லை, அவனை வெட்டி கொன்னுடு சேது அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி ஒரு பக்கம் கத்துறாரு. ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க, அவன் நம்ம பிள்ளைங்க, அவன் ஏதோ புத்தி கெட்டு போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, அவன் இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, நான் அவனுக்கு புத்திமதி சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு விடுப்பா சேது, ஈஸ்வரிக்காக அவனை விட்டு தள்ளுவோம், அவனை இனிமே வீட்டுக்குள்ளேயே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சரிப்பா நீங்க சொன்னதுக்காண்டி அவனை நான் சும்மா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் அமைதியாயிறாரு. அப்புறம் பார்த்தா இங்கே ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்ச்செல்வியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் இங்கே சேது வந்துட்டு தமிழ் எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட கேட்கவும் தமிழுக்கு ஏதோ மனசு உறுத்தலாவே இருந்துச்சு, மாமாவுக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து நேற்று நைட்டு இங்கே இருக்கணும்னு என்கிட்ட கேட்டா. அப்பத்தாவுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால தான் தமிழ் இங்கே இருக்கிறதுக்கு நானும் சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் நல்ல வேளை மோகனா அந்த பிள்ளை வந்து தான் என்னை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாரு. இங்கே சேதுவும் பார்த்தா தமிழை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு.